அன்பே சிவம். அகத்தியர் ஞான பாடல்கள் பாடல் எழுபத்தி அஞ்சு. சிவமாச்சி பரமாச்சி வாழையாச்சி சிகாரவெளி நாத பரம்பூமியாச்சி தவமான சித்தருக்கு வாணியானாள் தங்க நிறவடி உடைய சோதியானாள் நவகோண பீடமதில் லீலையானாள் நாதாந்த சோதி என்ற பெருமாச்சி புவனமதிர் பதினாடு லோகத்துள்ளே பூரணமாய் நிறைந்த பரநாதந்தானே. இப்படி அந்த ஒன்றான மெய்ப்பொருள்தான் சிவமாகவும் பரமாகவும் வாழையாகவும் ஆச்சுதப்பா. சிகார வெளியில் இருந்து தோன்றிய நாத விந்துவால்தான் உலகமும் உடலும் ஆச்சுதப்பா. இந்த உண்மைகளை தன்னுள் அறிந்து தவம் செய்யும் சித்தர்களுக்கு வாழையே வாணியாகி கற்றுக் கொடுத்தாள். அவளே தீயினில் கலந்து தீக்குள் தீயாகி தங்க நிற வடிவுடைய சோதியும் ஆனாள். அவளே உன் உடம்பில் எல்லாவற்றையும் இயக்கி வைத்து லீலைகள் செய்தாள். ஒன்பது வாசல் கொண்ட உன் உடம்பில் பிரணவத்தையே தன் பீடமாக கொண்டு வாசியாக இயங்கி சித்துக்களை வழங்கி அருள் புரிபவளும் அவளே. அவளுக்கு நாதாந்த சோதி என்றே பெயரும் ஆச்சி. உன் உடலிலும் இந்த உலகிலும் பதினாலு லோகத்துள்ளும் பூரணமாய் நிறைந்து விந்து நாதமாய் இருப்பவளும் அவள்தான் அப்பா. அவளை உன் உடம்பிலேயே கண்டு பற்றி கொண்டு நில்லப்பா. பாடல் எழுபத்தி ஆறு. நாம் என்ற ஊமையடா வாய்வாதாரம் நாசி முனை வெளியாகி ஒளியுமாகி போதமயமான சுழி மௌனத்தூட்டி புகுந்தனடா பரவெளியில் கண்டு கொள்ளு. சோதியுருவாயி நடு மையத்துள்ளே துளங்கி நின்ற பூரணத்தின் சூச்சா சூச்சம் பாதி இரு விழியாகி சுடரை போற்றி பாடினேன் தீட்சை பதினொன்றும் முற்றே.
நாதம் என்னும் சப்தம் ஊமை எழுத்துக்குள் இருந்தே தோன்றுதப்பா. அதில் வாய் என நின்ற வாசலே மேலான ஆதாரம். மூக்கு முனை என்றும் அதாகி சுழுமுனை என்றும் ஆனதப்பா. அதுவே வெளியுமாகி அதற்குள் ஒளியுமாகி நிற்குதப்பா சோதி. ஞானமயமான அச்சுழி முனைக்குள் வாசியை மௌனத்தில் பூட்டி பூட்டை உடைத்து புகுந்து கொள்ளப்பா. நான் சொல்லும் பரவெளியை கண்டுகொள்வாய். இதுதான் பூரணமான ஞானமப்பா. சோதிமயம் உருவாகி நிற்கும் நடு மையத்துள்ளே மணி விளக்காக துலங்கி நிற்கும் பூரணத்தின் சூச்சா சூச்சம் இரு விழிகளில் ஒன்றான சுடரில்தான் இருக்கின்றது. அச்சோதி சுடரையே போற்றி இந்த ஞான தீட்சை பதினொன்றையும் பாடினேனப்பா. முற்றாக அறிந்து இத்தவயோகத்தில் பாடுபடப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.